ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் vaankozhibiryani, Turkey biryani எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். இந்த biryani வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணோட பர்த்டேக்காக நான் ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். 150 ml of oil, 1 tablespoon of ghee add பண்ணிக்கிங்க. 3 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிங்க. பொன்முருவலாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிங்க. சோம்பு, ஃபெனல் சீட்ஸு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் ஸ்மால் ஆனியன் 20 நம்பர்ஸ் எடுத்துக்கோங்க. சினமன் பட்டை 2 numbers, star anise 2 numbers, cloves கிராம்பு 8 நம்பர்ஸு, கார்டமன் ஏலக்காய் 8 நம்பர்ஸு ஆட் பண்ணிக்கிங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்முறையில் வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிங்க. க்ரீன் சில்லி பச்சை மிளகாய் 4 நம்பர்ஸ் ஆட் பண்ணிக்கிங்க. நான் குழந்தைங்களுக்காக செய்கிறேன். நான் அதாவது என் பொண்ணுக்கு வந்து 4 வயசு தான் ஆகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து காரங்களை வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரங்கள் தேவைன்னா அதுக்கேற்ற அப்படி ஆட் பண்ணிக்கிங்க. புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்ச பேஸ்ட்டை நம்ம வெங்காயம் அப்புறம் அந்த பேஸ்ட்லாம் அரைச்சோம் இல்லையா, அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆட் பண்ணி அதை பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கிங்க. Kashmiri chilli powder 2 tablespoon add பண்ணிக்கிங்க. நார்மல் சில்லி பவுடர் வந்து நான் ஆட் பண்ணலை, ஏன்னா ரொம்ப காரம் கொடுத்துரும், குழந்தைங்க சாப்பிட முடியாது. ஏன்னா வந்து இது மெயினாக வந்து என் பொண்ணோட பர்த்டேக்கு அவங்க ஸ்பெஷலாக நான் ப்ரிப்பேர் பண்ணுறது. ஸோ அதுக்கேற்ற அப்படி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த காரமே போதுமானது. நான் என்ன குவான்டிட்டி ஆட் பண்ணியிருக்கேனோ அதை அது மாதிரியே நீங்களும் ஆட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. 150 கிராம் பூண்டு, 100 கிராம் இஞ்சி அந்த அளவில் எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளேம் அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் லோவாக வச்சு வதக்கிங்க. மல்லித்தூள் coriander powder half tablespoon add பண்ணிக்கிங்க. மசாலா பச்சை வாசனை போய் நல்ல ப்ரௌனிஷ் கலரில் வந்திருக்கு. இப்போ வந்து 3 தக்காளி ஸ்லைஸாக நறுக்குனதை ஆட் பண்ணிக்கிங்க.
தக்காளி ஆட் பண்ண கையோடையே கேர்டு தயிர் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. சால்ட்டு தூளுப்பு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வதங்கி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த சிக்கன் அதை ஆட் பண்ணிக்கிறோம். 1.25 கிலோ வான்கோழி நல்லா அருமையான பீஸாக வெட்டி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதோட ஆட்டோட சுட்டு கொழுப்பு இது வந்து எதுக்காகனா நல்ல பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக ஆட்டோட சுட்டு கொழுப்பு தனியாக கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 kg of சீரக சம்பா ரைஸ் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதாவது 1 kg of rice 12 class வந்துச்சு. அப்போது நம்ம எந்த டம்ளரில் ரைஸ் அளக்குறோமோ அதே சேம் டம்ளரில் தான் நம்ம வாட்டரையும் அளந்து ஊற்றுறோம். ஸோ இங்கே 12 கிளாஸ் ஆஃப் ரைஸ்னால் நீங்கள் 10 கிளாஸ் ஆஃப் வாட்டர் நம்ம ஆட் பண்ணணும். பிரியாணிக்கு உப்பு, காரம், புளிப்பு, சுவை எப்போ நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா ரைஸ் ஆட் பண்ணி 2 மினிட்ஸ் கழித்து செக் பண்ணி பார்க்கணும். அப்போது தண்ணி வந்துட்டு கடல் தண்ணி மாதிரி இருக்கணும். biryani தண்ணி வந்து கடல் தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து biryani ரெடி ஆனதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். உப்பு காரங்கள் வந்து நம்மளுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு சுவை நம்மளுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுட்டு 20 minutes to half an hour வந்து சிக்கன் நல்லா குக் ஆகட்டும். நல்லா குக் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த சீரக சம்பா ரைஸை ஆட் பண்ணுவோம். சீரக சம்பா ரைஸை வந்து நான் biryani செய்கிறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் 12 கிளாஸ் ஆஃப் சீரக சம்பா ரைஸு இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். சீரக சம்பா ரைஸில் நம்ம biryani செய்கிறப்போ சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் 3 மினிட்ஸ் குக் பண்ணணும் ஹை ஃப்ளேமில் வச்சு. ஸோ 2 மினிட்ஸ் கழித்து வந்து ஒரு டைம் ஓப்பன் பண்ணி லைட்டாக கிண்டி விட்டு புளிப்பு சுவையெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தேவைப்பட்டால் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கே ஒரு லெமனோட ஜூஸை ஃபுல்லாக ஆட் பண்ணியிருக்கேன். 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தம் போடுற பதத்துக்கு வந்திருக்கும். அரிசியும் வந்து முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். இப்போது நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அங்கே பாருங்கள், சாதமும் தண்ணியும் ஈக்குவல் பதத்துக்கு வந்திருக்கு. சாதத்துக்கு மேலே லைட்டாக தண்ணி இருக்கணும். இப்போ வந்து அடுப்பை பாருங்கள், நான் லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா biryani அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வாழை இலையை எடுத்து மேலே மூடி வச்சு திருப்பியும் ஒரு 15 நிமிஷம் தம் போட போகிறோம்.
வாழை இலையை வச்சு மூடினதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம 15 நிமிஷம் தம் போட போகிறோம். வாழை இலையை வச்சு நம்ம எதனால் தம் போடுறோம்னா, வாழை இலையில் இருக்க சத்து ஃபுல்லாக இறங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், வேர்வை தண்ணி, அதாவது சாதம் வந்து சுட சுட இருக்கும், நீங்கள் மூடி வச்சிருக்கப்போ அதோட வேர்வை தண்ணி வந்து பட்டு சாதம் வந்து சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சாதம் வந்து சொத சொதன்னு வந்துடும். ஸோ அதனால தான் வந்து நம்ம வாழை இலையை வச்சு நம்ம மூடி தம் போடுறோம். எடுக்கிறப்ப மேலோட்டமாக எடுத்தீங்கன்னா வாழை இலையில மேலாக்க தண்ணி இருக்கும். ஸோ தண்ணி வந்து சாதத்துக்குள்ளார இறங்காது.
கடை போட்டுடலாம் மாம்ஸ். டிசிஎஸ் வாசல்லே போடுவோம் வாங்க.
அது muttonbiryani. Muttonbiryani.
சிக்கனா மட்டனா மாம்ஸ்?
சாதத்தை இது மாதிரி வந்து பாத்திரம் ஓரத்தில் இருந்து ஒரு மெலிசான கரண்டியை வச்சு கிண்டி விட்டிங்கன்னா சாதமும் உடையாமல் நல்லா அழகாக வந்திருக்கும், அடி பிடிக்காமல் வந்திருக்கும். நான் சொன்ன பதத்தில் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா, நான் சொன்ன டைமிங்கை செஞ்சீங்கன்னா biryani எக்ஸலண்ட்டாக வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி biryani வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பொண்ணு இந்த biryani சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
கவினா தங்கம், எப்படி இருக்கு biryani?
நல்லா இருக்கு.
ம்.